நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த கதிரேசன் முன்னாடி நம்ம விஜய் நேருக்கு நேராக சொன்னது உண்மையிலே யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உன் பொண்ணை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வந்துட்டு திரும்ப கல்யாணம் ஆயிடுச்சு, மல்லி தான் என் பொண்டாட்டி, என் குழந்தை வெண்பாவா அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த பைத்தியக்காரி கூட நான் ஓரியாட முடியாது இதுக்கு மேலே அப்படின்னு நம்ம விஜய் வாயில் வரணுன்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரத்தில் இந்த நிசாவே வந்துட்டு இந்த ரேணுகாவோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போகிறாங்க. ஏன்னா இந்த ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம ரேணுகாவுக்கு தெரிஞ்சிச்சு கண்டிப்பாக மல்லியும் விஜயும் தான் நம்மளை நம்பிட்டு இருக்காங்க. இவங்க கூடிய சீக்கிரத்தில் இந்த கதிரேசனும் இந்த நிஷாவும் நம்ம பைத்தியலன்னு கண்டுபிடிச்சி வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு முன்னாடி இவங்களோட மொத்த சொத்து பற்றியும் நம்ம ஏமாற்றணும்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீட்டில் மல்லியாச்சு இல்லை விஜயாச்சு இருக்கணும் அப்படின்னு நம்ம ரேணுகா இருந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட பிடிக்கல, எனக்கு வந்துட்டு மல்லி தான் வேணும் அப்படின்னு ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்துலையுமே வந்துட்டு இந்த நிஷா வந்துட்டு சமைக்க பட மாட்டாங்க. ஏன்னா இந்த நிஷாக்கு மல்லியை கண்டா சுத்தமாகவே பிடிக்க மாட்டேங்குது. அதனால் நான் கண்டிப்பாக சம்மதமாக ஏற்றுக்க மாட்டேன், நீ என்ன இருந்தாலும் இந்த ஒரு வீட்டில் இரு, இல்லைன்னா பட்னியாக கிடந்து சாகு அப்படின்னு அவ்வளோ உரிமையோடு வந்துட்டு நம்ம நிஷா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ரேணுகாவுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா உண்மையிலேயே வந்துட்டு இந்த மல்லியாக இருக்கட்டும் இல்லை நம்ம விஜயா இருக்கட்டும் கொஞ்சம் கருணை காமிச்சு எப்படியாச்சும் இந்த ரேணுகா சொல்கிறது எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த நிஷா கிட்ட அது எதுவுமே வந்துட்டு பருப்பு வேக போகிறது கிடையாதுங்க. நீ என்ன தான் சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், பட்னியாக இருந்தால் கூட சரி, அந்த ஒரு வீட்டிலேருந்து இந்த ஒரு வீட்டுக்கு யாரும் வர போகிறது இல்லைன்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கே தெரியாமல் இப்போ வந்துட்டு இந்த விஜய்க்கும் இல்லை இந்த மல்லிகை வச்சு இன்ஃபார்ம் பண்ணிடலான்னு இந்த நிஷாவோட ஃபோனை எடுத்து நம்ம ரேணுகா இருந்துக்கிட்டு மறைச்சி வச்சுட்டு இருக்காங்க. இங்கே என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருதுங்க. இல்லை நான் ஒன்றும் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த நிஷா நம்ம ரேணுகாவை பயங்கரமாக அடித்தாங்க, உன்னுடைய சேட்டைக்கு ஒரு அளவே இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நம்ம மல்லியை இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்து எல்லா உண்மையுமே கண்டுபிடிக்கணுன்றவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.